நமக்கு ஒரு அஞ்சாறு பஸ் தராங்க. அதையும் வந்து குட்டிங்கெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும்.
நீ கம்முன்னு இரு செல்வி. பண்ணிவிடு பண்ணிவிடுன்னு சும்மா கடமைக்குன்னு பண்ணக்கூடாது. பேர் வாங்க வேணும்.
ஹாய் ஹாய் சிஸ்டர், வணக்கம். ஹாய் மாஸ் பாலா, வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சண்டியர், வாங்க சண்டியர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா. சாப்பிட்டாச்சோ? எனக்கு என்னப்பா, நான் ஜம்முன்னு இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சண்டியர்? ஹாய் கௌதம். ஹாய் ரவி வெங்கட், ஹாய்ங்கோ, வாங்கோ. ஏதோ இருக்கண்ணா. ஏன் என்னாச்சு? ஏதோ இருக்கிறேன், என்னாச்சு?
ஏன் வெங்கட் அப்படி கேக்குறீங்க? ஹேர் மட்டும் தான் லேடி மாதிரி இருக்கு. விஜய் பாய் மாதிரி இருக்கு. ம்ஹும். அப்படியா? ரவி ப்ரோ மேரேஜ் ஆகி அஞ்சு கிட்ஸ். அட பாவி துரோகி, ஏன்டா அப்படி அம்மாண்டமா போய் சொல்ற? பார்த்தா அப்படி தெரியல. ஆயிடுச்சு ப்ரோ. பார்த்தது பார்க்க பார்க்க தான் தெரியும் அவங்க பியூட்டி இல்லை ப்ரோ, பாட்டி. அசிங்கப்படுத்துற சண்டிய. ஹாய் சாண்டி, வாங்கோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன மேடம் ஞாபகம் இருக்கா? ம், ஞாபகம் இருக்கு. ஏன் சோகம்? நானா? இல்லையே, நான்லாம் சோகம் இல்லையே. என்னதான்ப்பா மறந்துட்டீங்க? நான் யாரையும் மறக்கல, ஓகேவா? நல்லா இருக்கீங்க? டல்லா இருக்கேனா? ஆமா, அப்படித்தான் சொல்றாங்க. நான் டல்லா இருக்கேனா? உங்களோட தூக்கம் வந்துருச்சோ? வெங்கட், நீங்க எந்த ஊரு, எவ்விடம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாய் எம்ஜிஆர், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா உண்மையை சொல்லுங்க, என்னை பார்க்காதனால தான் டல்லா. உனக்கே இது ஓரா இல்லை ச சண்டியர். மதுரை இப்போ எட்டிதா. என்ன ஒர்க் பண்றீங்க? உங்களுக்கு எந்த ஊரு? ஏ எனக்கு சொந்த ஊர் வந்து ஸ்ரீலங்கா. இப்போ இருக்கிறது வந்து Erode. Thomas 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 Selva edition வாங்கோ. Hi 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 hi. Ramya காணுமோ? அங்கால இருக்கா. ரம்மி இல்லை, ரம்யா. நீங்க என்ன ஒர்க் பண்ணீங்க? நானா? Beauty beauty parlour. Hi தென்னான்றண்ணா, வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? வணக்கம். நீங்க எந்த ஊரு? உங்க நேம்? என் ஊரு மதுரை. என் பேரு சிவகாசி. அது செல்ல பேருப்பா. முடியல சத்தியமா. மதுரையா? ம். ஹாய் கோகுல். நான் சாப்பிட்டேன், இப்போதான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களோ? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ம், சாப்பிட்டேன்னா பட் நல்லா இல்லைன்னா இருக்கேண்ணா. Hello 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 hello. என்ன ஸ்பெஷல்? சோறு, கத்திரிக்காய் குழம்பு.
ஹலோ ஸ்ரீ சி பார் சிரிச்சிப்பார் காமெடி சேனலா? ஹாய்ங்கோ, welcome to my Sathyamangalam வந்தேன் போன வீக். ம் வாங்க போங்க எல்லாமே பண்ணுங்க. யாருக்கு சாண்டி லவ் ப்ரப்போஸ் பண்ணுற? I am Tiruppur beautician அக்கா. ஓ பொண்ணா பையனா? ராவணன் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நான் ப்ரோ இல்லைப்பா. இருக்கீங்க சூப்பராக இருக்கீங்களா? சாண்டி ப்ரோ வந்து என்ன ஒரு வார்த்தை கூட கேட்குறானா? ஆனால் அங்கே லவ் you சொல்கிறேன். உங்க பார்க்க முடியாமல் போச்சு. நான் புலி புலி, நான் சிங்கம். உங்களுக்குத்தான். எனக்கு எதுக்கு சொல்கிறீங்க? ஷாண்டி ஷாண்டி ஷாண்டி. ஹாய் வணக்கம் சிஸ்டர். வணக்கம் சுனில்குமார். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Thank you like போட்டதுக்கு. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? சோறு கத்திரிக்காய்ண்ணா. How are you sister? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் எம தர்மன், வாங்க, welcome to my channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? லைவ்ல லைக் பண்ணாங்க, த்ரீ டாட்டா கிளிக் பண்ணி லைவுக்கு லைக் பண்ணுங்க. சாண்டி ப்ரோ கமெண்ட் பண்ணல, வேறு யாரோன்னு நினைக்கிறேன். ஆமாம், சாண்டி ப்ரோலாம் லவ் you சொல்ல மாட்டாங்களே. ப்ரோ எப்படி இருக்காரு? ப்ரோக்கு நல்லா இருக்காரு. ப்ரோ என்ன பண்ணுறாங்க? Hi Mythili. I fine sister. Okay, சாப்பிட்டாச்சா? உடன்பிறப்பு எங்கள் அக்கா எப்படி இருக்கீங்க? உங்களை நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. நான் பண்ணவே இல்லை. ஃப்ரெண்ட் பண்ணா ஃப்ரெண்ட் பண்ணானா நினச்சேன். சாண்டிலாம் அது சொல்லாது என்று தெரியும். சாண்டி ப்ரோ, உங்கள் ஃப்ரெண்டு பேர் சாண்டி? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். ஒயிட் ரைஸ் ரசம், வாகை வாகை பொரியல்ண்டா. நான் சாப்பிட்டே சாப்பிட்டேன். சும்மா அக்கா காமெடி. ஃப்ரெண்டு பேர் கேட்டேன்.
அடுத்த ஜென்மத்தில் உங்களை கையில உள்ள மோதிர மோதிரமா தான் பிறக்கணும்.
காரணி
அதை அப்பப்போ கழட்டி வச்சுட்ரு.
கார்னர்ல நீங்க?
என் மேல நம்பிக்கை இருக்கும் அனைவருக்கும் நன்றி.
சரி சரி. பவானி ஈரோடு நான் சடனா கேட்கவும் ஈரோடுல இருப்பீங்களாட்டுருக்குது, பார்க்கலான்னு கேட்பீங்களாட்டுருக்குதுன்னு நினைச்சேன்.
மீன்ஸ் பனானா பொரியல், வாழைக்காய்.
பக்கமா இருந்தா கூட வந்திருப்பாங்க. இங்க ஈரோடுக்கு பார்லருக்கு மூணே கிலோமீட்டர் தான் வித்தியாசம். என்ன சோழியா வந்தீங்களா? சரி சரிங்க.
ரம்மி கூப்பிடுறாங்களா?
ஆ ஒரு ஹேர் கட் வந்தது, பேபி ஹேர் கட், மகளுக்கு ஹேர் கட்டு.
கோபால் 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 இருக்கிறீங்களா?
அப்புறம் பேபிக்கு ஹேர் வாஷ் பண்ணல, எண்ணெய் இருந்தது.
கோபால்
அது இன்னைக்கு வைக்கல, நேற்று தான் வச்சேன் நானு. இவ பரவாயில்ல கட் பண்ணி விடு கட் பண்ணி விடுங்கிறா. எண்ணெய் வச்சிருக்கிற ஹேரை எப்படிங்க கட் பண்ணி விடுறது? அதுக்கு என்னை திட்டிட்டு இருக்கிறா. வரதே ஒன்று ரெண்டு தான், அதுவும் போ அனுப்பி விட்டுட்டியா அப்படின்னு என்னை திட்டிட்டு இருக்கிறா. ம். திட்டுறத பார்த்தா எனக்கு கம்முனு கட் பண்ணியிருந்தா இருக்கணும்னு தோணுது. சாப்பிட்டாச்சா?
சுனில் எஸ் சிஸ்டர்.
ம். சரி. ஆ சரிங்க. ம் சரி.
ஏ சொல்லுங்க, எதுக்குங்க? கோபால் பெயிண்டர் ப்ரோ அவரு. கோபால் பெயிண்டரா ப்ரோ அவரு? என்ன ராவணன் ப்ரோ சர்மி கூப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சா? சண்டீர் ப்ரோ காமெடி செட் ஆகலை, இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன். யோ போயா வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கல. என்னப்பா ஒன்னெல்லாம் கேட்கல. போப்பா, ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க, நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன்.
பாய்.
மாட்டினாங்க. அக்கா, ஹேர் கட் மஷ்ரூம் கட் வந்திருந்தாங்க. கா பேபிக்கு ஹேரு ஆயிலியா இருந்துச்சா, நேற்று தான் எண்ணெய் வச்சு இன்னைக்கு எண்ணெய் வைக்கலினாங்க. ஆனால் ஆயிலியா இருந்துச்சு லைட்டா. அதனால ஹேர் வாஷ் பண்ணிட்டு வாங்கன்ட்டேனா, அதுக்கு இவ என்னை திட்டிட்டு இருக்கிறா. அப்பா அந்த குழந்தை இங்க படுக்காதுங்கிறாங்கக்கா. கேட்டேன் நான், இங்கே வாஷ் பண்ணிட்டுலாமாக்கா, குழந்தை பயந்துக்காதா அப்படின்னு கேட்டேன். இல்ல படுத்தது இல்ல, வேணாம், நான் கூட்டிட்டு வரேன், ஹேர் வாஷ் பண்ணிட்டு கூட்டிட்டு வரேன் அப்படின்ட்டாங்க. அதுக்கு நீ எதுக்கு அனுப்பி விட்ட, வரதே ஒன்று ரெண்டு பேர் தான் வராங்க, ஆயிலியா இருக்குல்ல பரவாயில்ல வெட்டி விடு அப்படிங்கிறாக்கா. அதான் சரி ட்ரையா இருந்தா தான் சரி நீ வெட்டணும் அப்படின்னேன். சரி அதான் உங்களுக்கு கேட்கலாம், நீ வேணா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேளு, நான் அதுக்கு தான் நான் கூப்பிட்டேன்க்கா. அடிக்கடிக்கு கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொன்னேன், அவ தான் கூப்பிட்டு கூப்பிட்டுனா. அதான்க்கா, ஆயிலியா இருந்தா கட் பண்ணலாமா கட் பண்ணக்கூடாதாங்க்கா?
ஏ அது ஃபுல்லா ஆயிலியாவே இல்லடி. நேத்து என்ன வச்சது?
ஆ சரிங்க்கா. எவ்வளோ ஃபீ இது சார்ஜ் எவ்வளோங்க்கா வாங்குறது?
One fifty.
எவ்வளோ? Two ஃபிஃப்டியா? சரி ஓகேக்கா. சரிங்க்கா.
கோவப்படாத ப்ரோ. சர்மி அழகு பார்த்த உடனே கொஞ்சம் மெய்மறந்து போயிட்டேன்.
ஏ இங்கேயே ஹேர் வாஷ் பண்ணா த்ரீ ஃபிஃப்டி வாங்குறதாமா. அவங்க ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தா டூ ஃபிஃப்டி வாங்குறதாமா.
நைட்டு லைவ் போட மாட்டீங்க.
கர்லி ஹேரா இருந்தா பண்ண வேணாங்கிறாங்க.
ஆமாம், மூணு பேர் வச்சு என்னத்த லைவ் போடுறது நான்?
லைவ் மேடம்.
ஆ
கர்லி ஹேரா இருந்தா வேணாங்கிறாங்க.
ஆமாம்
ஸ்ட்ரைட் ஹேரா இருந்தா ஓகே தான் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், நான் அதான் சொன்னேன். அது முடியை தொட்டு பார்த்துட்டு நானே சொன்னேன். சின்ன முடி, நேற்று வச்ச ஆயிலு ஒரு ரெண்டு ஸ்ப்ரே அடித்தோமா அவ்வளோ ஈரமாக. சும்மா இங்கால ஒரு உழுவு இழுத்து கட் பண்ணுறது, இங்கால ஒரு உழுவு கட் பண்ணிவிட்டு ட்ரிம் பண்ணி விட்றது, அவ்வளோதான்.
இவ்வளோ நேரம் நான் கட் பண்ணியே விட்டுருந்துருக்கேன். நீ சாவடிக்கிற பொழுது சொல்லிட்டு இருந்தாங்க. உன் முடி கருகுனது கூட நான் இவ்வளோ ஃபீல் பண்ணல.
நைட்டும் லைவ் வர மாட்டீங்க. அழகிய தேவதையின் இனிய மதியம் வணக்கம். ஹாய் இலங்கை அதிபதி ராவணன், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கோ. என்ன கமெண்ட் படிக்கல? உங்க கமெண்டா? நைட்டு லைவ் போட மாட்டீங்கன்னு போட்டேன். போடலாம் போடலாம்.
நேத்தே அந்த கஸ்டமர் வந்தாங்க. ஒரு நேரம் என்னால திட்டு வாங்கி சாவடிக்கிறேன்.
என்ன சாமியா சோறுன்னா கத்திரிக்காய்னா?
அதுக்கு மேல முடிக்காதீங்கன்னு போட்டிருக்கீங்க. சமையலா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. சித்தார்த் ப்ரோ எரர் ப்ரோ வரவே இல்லையா? சரி இல்லையே. அதனால நான் லைவே போடுறேன். இல்லைண்ணா பேசுகிறவங்களே வர இல்லை, சும்மா லைவ் போட்டு என்னென்ன யாரும் வர மாட்டாங்க. நாலு பேர் தான் வருவீங்க. ப்ரோ எங்கே இருக்க? இங்கே தானே, ஈரோடு தானே. சோறு என்ன கத்திரிக்காய்ண்ணா? ம் மறந்துட்டாங்க உங்களை எல்லாம். ஓ, அப்போ எங்களை எல்லாம் எதிர்பார்த்து லைவ் போடலை. ம் அப்படிலாம் சொல்லலை. அவங்க வந்து ஜாலியாக இருக்கும், கலகலன்னு இருக்கும், லைஃபை வித்தியாசமாக கொண்டு போவாங்க. அதுக்கு சொன்னேன். ஹாய் ராகுல். நான் கோயம்புத்தூருக்கு வேலைக்கு வந்திருக்கேன். காலையில் பத்து மணிக்கு வந்தால் ஒரு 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 மணி வேலை முடியும். அதனால் லைவ் வர முடியல. ஓ நிஜமாவா? நான் my sister மறக்கலை. சாப்பிட்டேன் ராகுல், நீங்கள் சாப்பிட்டாச்சா?
வரமாட்டாங்கன்னு நினைக்கிறியா சப்னி?
வருவாங்க
ஆ,
வருவாங்க.
வரணும் வரணும்னு தான் நானும் நினைக்கிறேன்.
இன்னும் இல்லைங்க, லேட்டாகும். Okay okay. நீங்கள் லைவ் போட்டு என்னை பற்றி யோசிச்சுக்கிட்டு எதுவும் பேச மாட்டேன் அப்படிலாம் இல்லை. அப்புறம் எப்படி ஜாலியாக பேசுறது? ஹாய் கீரி, என்ன மறுபடியும் கலரிங்க? ஏ அதை முதல்ல இருந்த கலரிங் தான் என்ன போகல.
செம்மி உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு? அப்படியா? பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்க.